அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இது வரைக்கும் நம்ம சேனலில் ஒரு 100 வீடியோக்கள் போட்டிருப்போம் கிட்டத்தட்ட. இந்த 100 வீடியோக்களுக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வரக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. புதுசாக நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். லக்னத்தில் செவ்வாய் இருப்பது நன்மையை தருமா? இதுதான் இன்றைய தலைப்பு. ஓகேங்களா? ஏற்கனவே செவ்வாயை பற்றி ஒரு 2-3 வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? நம்மளுடைய இந்த ஏற்கனவே செவ்வாய் சனி இணைவு வந்து நன்மையை தரும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்லோட் ஆகி நல்ல ஒரு இதில் போயிட்டுருக்கு. நம்மளுடைய தங்கப்பாண்டியன் ஐயா கூட அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணாச்சி உங்கள் வீடியோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாராட்டினாரு. உண்மையாலுமே எனக்கு ஆஸ்கார் அவார்டு கிடைச்ச மாதிரி தான் இருக்குது. மாதிரியெல்லாம் இல்லை, கிடைச்சதாவே நான் நினைக்கிறேன். இப்போது லக்னத்தில் சனி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற ஒரு வீடியோ கான்செப்டுக்குள்ளார போகலாம். பாருங்க, சூரியனை 9 கிரகங்கள், அதாவது சூரியனை தவிர்த்து பூமியையும் சேர்ந்து தான் சுத்துது. அந்த சூரியனை சுத்தி வரக்கூடிய கிரகங்கள் புதன், சுக்கிரன், மூன்றாவது இடத்துல பூமி, நாலாவது இடத்துல செவ்வாய் இருப்பார். அப்ப அந்த நாலாவது இடங்கிறது வெளிவட்ட கிரகமா ஆயிடுது. வெளிவட்டத்துல இருக்கக்கூடிய முதல் கிரகம் செவ்வாய். நல்லா கவனிங்க. இதுல இன்னொரு விஷயமும் சொல்லணும். அந்த பூமியுடைய துணைக்கோள் தான் சந்திரன். அப்ப சந்திரனும் செவ்வாயும் கிட்ட கிட்ட தான் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுக்கடுத்து வெளிவட்ட கிரகத்துல செவ்வாய் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறார். அப்போ செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையிலே கோபக்காரருங்க. அசாத்திய துணிச்சல், அசாத்திய தைரியம், சரிங்களா? வீண் கோபம், பிடிவாதம், முரணான விஷயம், அடுத்தவர்களை நக்கலா பேசுறது, சரிங்களா? அந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் வேலையில இருக்கிறது, சரிங்களா? முரட்டுத்தனமா இருக்கிறது, ஏதாவது ஒண்ணுன்னா எட்டு தடுப்பு கையை நீட்டுறது, இதெல்லாமே செவ்வாயோட குணம். இன்னும் நிறைய இருக்கு, இதுக்கு மேல போக வேண்டாம். இதெல்லாமே செவ்வாயுடைய குணம். சரி, இந்த செவ்வாய் வந்து எப்படி பண்ணுவார்? லக்னத்துல செவ்வாய் இருந்தா என்ன சார் பண்ணுவார்? எல்லா கிரகங்களுக்கும் சிறப்பு பார்வைகள்னு சொல்லி, அதாவது எல்லா கிரகங்களும் ஏழாம் இடத்தை பார்க்கும். சில கிரகங்களுக்கு சிறப்பு பார்வை இருக்கு. செவ்வாய்க்கும் சிறப்பு பார்வை இருக்கு சார். 4 8 ஆல்ரெடி ஏழாம் இடம் எல்லாருக்குமே உண்டு. அப்போ 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வை. நல்லா கவனிங்க, இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. நான் எந்த இடத்துலையுமே செவ்வாய் தோஷத்தை பத்தி பேசவே பேசினதில்லை. ஆனா இந்த வீடியோ கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, பாருங்க எப்படி அப்படின்ட்டு. லக்னத்துல செவ்வாய் இருக்கு. எந்த லக்னமா வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க. பொதுவா லக்னத்துல செவ்வாய் மட்டும் இருக்கு, வேற எந்த கிரகத்தினுடைய தொடர்பு, பார்வை, சேர்க்கை எதுவுமே கிடையாது. லக்னத்துல செவ்வாய் மட்டும் இருக்கு.
அவரு லக்னத்துல செவ்வாய் இருந்தா உடம்பு எப்பவுமே ஹீட்டாவே இருக்கும். குடும்ப உறவுகளுக்காக எதையும் செய்யக்கூடிய மனிதர், குடும்ப ரத்த சம்பந்தங்களுக்காக எதையும் செய்வார்னு அர்த்தம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தலை எப்பவுமே உங்களுக்கு சூடாவே இருக்கும். அந்த ஏரியால இவர் தான் முதல் முதல்ல இடம் வாங்கி வீடு கட்டியிருப்பாரு. அல்லது இந்த ரோட்ல முதல் வீடு இவர் வீடாக தான் இருக்கும். பக்கத்துல இபி போஸ்ட் இருக்கும். இவங்க குடும்பத்துல யூனிஃபார்ம் சர்வீசஸ், காக்கி சட்டை போட்டு வேலை பார்த்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. காவல்துறையில இருப்பாங்க, டிரைவரா இருப்பாங்க, சரிங்களா? இபி டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது காவல்துறை, நீதிமன்றம், இது மாதிரி ஏதாவது ஒரு அமைப்புல இருப்பாங்கன்னு அர்த்தம். அப்ப அதுக்கு அடுத்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் முன்கோபம். இந்த முன்கோபத்தால நம்ம நிறைய லாஸ் ஆயிரும். நம்ம உடம்புல ப்ரெஷர் சார்ந்த பிரச்சனை, பதட்டம், சரிங்களா? அதே மாதிரி போர். ஒரு காலத்துல கத்தியை வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் மாதிரி டிஷ்ஷுன்னு சண்டை போட்டோம். ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லை. நீ ஆட்டோ பாம்பு வச்சுட்டு எல்லாருமே போட்டுட்டு ஒரு நாடு இன்னொரு நாடு இது பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு வாய் சண்டை ஆகுது. இந்த வாய் சண்டைக்கு செவ்வாய் தான். அப்போ இதெல்லாமே பாத்தீங்கன்னா லக்னத்துல இருக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் கொடுத்துருவார். ஒரு இடத்துல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் அடிச்சிட்டு இருப்பாங்க. போடான்னு சொன்னதுக்கு நானும் மதுரைக்காரன் தான் போய் தீர்க்கிறேன்னு வடிவேல் போவார் பாத்தீங்களா? அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேர் அடிச்சுக்கிறானுங்க பாத்தீங்களா, அது செவ்வாய். இவர் நான் போய் தீர்க்கிறேன்னு போனார் பாத்தீங்களா, இதுவும் செவ்வாய். அப்ப அவன் அடிக்கிறவன் அடிச்சுட்டு போட்டு நம்ம பாட்டை நம்ம ஒதுங்கி போகணும்னு நினைச்சிருந்தா இவருக்கு அந்த செவ்வாயுடைய தன்மை வேலை செய்யாது. அப்போ தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்கிற கிரகமும் செவ்வாய் தான். தைரியமும் இருக்கு, அசாத்திய துணிச்சலும் இருக்கு, அவன் வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு அதிகாரமும் இருக்கு, ஓகேங்களா? கட்டிடத்துறை சார்ந்த அத்தனை விஷயம் அவர், இன்ஜினியரிங் சார்ந்த அத்தனை விஷயம் அவர் தான். இந்த மாதிரி விஷயமும் அவர்கிட்ட இருக்க தான் செய்யுது. சரி, இது லக்னத்துல இருக்கும்போது நம்ம ஜாதகருக்கு இப்படி பிரச்சனை கொடுத்துருவார். காலமெல்லாம் மருத்துவமனைக்கு போயிட்டு வந்துகிட்டே இருக்கணும். காலமெல்லாம் ஹாஸ்பிட்டல், கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன். ஆவுனா போலீஸ் ஸ்டேஷன் போறதெல்லாம் இந்த லக்னத்தோட செவ்வாய் தொடர்பு உள்ளவங்க தான். ஆவுனா போவாங்க. நடந்து வர பாதையில தண்ணியை கொஞ்சம் சிந்தி இருந்தா எதுக்கு போயிருப்பாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பாங்க. அவருங்க பேசி முடிச்சு ஆளுக்கு 5000 ரூபாய் காசை வாங்கிட்டு நம்மளை அனுப்பி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி லக்ன செவ்வாய் பலன் கொடுக்கும். சரி, அவருடைய ஏழாம் பார்வைக்கு வந்துடலாம். ஏழாம் பார்வை, ஏழாம் இடங்கிறது மனைவி. இவர் தான் கோபக்காரனா, இவர் மனைவி அதுக்கு மேல கோபக்காரங்களா இருப்பாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு ரெண்டு காலுன்னு சொல்லி வாதாடுவாங்க. இதை நேரடியா சொன்னா நம்ம கேட்க மாட்டோம்னு சொல்லி தான் ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லி இந்த இடத்துலலாம் செவ்வாய் இருந்தால் அதை தோஷம்னு உருவாக்கி சொல்லியிருக்காங்க.
நல்லா புரிஞ்சுக்க. அப்போ 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது மனைவி குடும்பத்துக்கும் நமக்கும் அந்த அளவு ஒத்து போகாது. மனைவிக்கு நமக்கே ஒத்து போகாது, அப்புறம் இங்கிருந்து மனைவி குடும்பத்துக்கு நமக்கு ஒத்து போகாது, அதுவும் இருக்கு, அந்த ரூலும் இருக்கு. இப்ப மனைவி மட்டும் எடுப்போம், நமக்கு மனைவிக்கும் ஒத்து போகாது, நமக்கு நண்பர்களுக்கும் ஒத்து போகாது, நமக்கு கூட்டு தொழிலுக்கும் ஒத்து போகாது, நமக்கு ரெண்டாவது குழந்தைக்கும் ஒத்து போகாது. இந்த விஷயங்கள் எல்லாமே அவர் செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கும்போது நம்ம கொடுக்க தான் செய்யறார். இயல்பா இருக்கும்போது, அவரா இருக்கும்போது. இப்ப 7ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது எந்த வகையில நன்மை அல்லவே, செவ்வாய் பார்ப்பது நன்மை இல்லையே. ஆனா இங்க ஒரு ரகசியம் இருக்கு. 75% நன்மை இல்லை, 25% நன்மை இருக்குன்னு அர்த்தம். காலையில இருந்து ஊரல் போட்டு அடிச்சுட்டு கடைசியில ஒருத்தன் போகும்போது சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான், ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை வடிவேல் சொல்லுவார் பாத்தீங்களா, அந்த அமைப்பு தான். 75% நம்மளை கெடுத்து விட்டுட்டு கடைசி 25% வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்ப முதல்ல அந்த 75% பிரச்சனை கொடுத்தது பிறகுதானே அந்த 25% நன்மையை தருது. அப்ப அந்த 75% பிரச்சனையை நம்ம தானே ஃபேஸ் பண்றோம். சரி, அப்ப 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பது நல்லது அல்ல. கூட்டு தொழில் ஆரம்பிச்சு, மனைவி ஆரம்பிச்சு, ரெண்டாவது குழந்தை ஆரம்பிச்சு, இதுல எல்லாத்துலயுமே நமக்கு பிரச்சனை. அப்படியே 4ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை பார்ப்பார். லக்னத்துல இருந்து கொண்டு 4ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப 4ஆம் இடத்தை பார்க்கும்போது தாய்க்கு வியாதியை கொடுத்துருவார். தாய் நல்ல உழைப்பாளியா இருப்பாங்க சார், அதில் மாற்றம் இல்லை. வீரம் மிக்க பேர்களோட அவங்க இருப்பாங்க, முருகனுடைய பேர்ல இருப்பாங்க, சிவனோட பேர்ல இருப்பாங்க, நல்ல வீரம் விளைஞ்ச பெண்மணியா இருப்பாங்க. ஆனா என்ன ஆகும் அப்படின்னா, நல்ல அசராமல் உழைக்கக்கூடிய தன்மையை கொடுப்பாங்க. விவசாயம் பண்றவங்களா இருந்தா வெங்காய சாகுபடி நல்லா செய்வாங்க. ஓகேங்க, நல்லா அவங்களுக்கு வந்து அந்த மூலதனம், அதாவது நல்ல அது மூலியம் அவங்களுக்கு லாபத்தை வந்து கொடுக்கும். ஆனா தாய்க்கு வந்து ஒரு வியாதியை கொடுத்துரும், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுத்துரும், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுத்துரும், ரத்தம் ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனையை கொடுத்துரும், நிலபலத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்து விட்டுரும். ஏதாச்சும் ஒரு அதாவது வீடு, மனை, வாகனம், சொத்து, சரிங்களா, கல்வி, இதுலெல்லாம் ஒரு பிரச்சனையை கொடுத்து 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 மனுஷனை போட்டு பாடா படுத்தி எடுத்துரும். ஆனா இந்த 4ஆம் இடத்துல எனக்கு தெரிஞ்சு தாயை மட்டுமே அதிகம் பாதிக்குது. தாயை பாதிச்சிருச்சுன்னா மீதி இருக்கிற மற்ற விஷயங்களை செவ்வாய் அந்த அளவுக்கு பாதிப்பது இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தாயை பாதிச்சிருச்சுன்னா வீடு, மனை, வாகனம், சொத்து, இதெல்லாம், கல்வி, இதெல்லாம் பாதிக்காது. ஆனா தாய் நல்லா இருக்கிறாங்கன்னா மீதி எல்லா விஷயத்தையும் முடிச்சிடும். இதுவும் நடந்து கொண்டே இருக்கிறது. லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப, 4ஆம் அதிபதியின் வலுவிற்கேற்ப. ஓகேங்களா? சரி, அதன் பிறகு 8ஆம் பார்வை இருக்கு அவருக்கு. அவர் வந்து 8ஆம் பார்வையாக இங்க பார்ப்பாரு மனைவியோடைய குடும்பத்தை, அதாவது ஆயுள் ஸ்தானம் அதுதான். திடீர் அதிர்ஷ்டம், வெளியூருக்கு போறது, ஓகேங்களா, சிறைவாசம், பயம், விட்டு பிரிதல், உறவுகள் வந்து முறிஞ்சு போறது எல்லாமே 8ஆம் இடம் தான். அப்ப செவ்வாயினுடைய 8ஆம் பார்வை 8ஆம் இடத்துக்கு விழும்போது அடிக்கடி காவல்துறையோட தொடர்புல இருப்பாங்க, நீதிமன்றத்தோட தொடர்புல இருப்பாங்க. இந்த நிலப்பல பிரச்சனை எல்லாம் கண்டிப்பாக வரும். வீடு இவங்க கட்டினாவே ஒரு பிரச்சனை வரும் சார். இந்த லக்னத்துல செவ்வாய் இருந்து வீடு கட்டுறாங்க பாருங்க. ஏன்னா 4ஆம் பார்வையை 4ஆம் இடத்தையும் பார்க்கும், 8ஆம் இடமா 8ஆம் இடத்தையும் பார்க்கும். நீங்க கேட்கலாம், 4ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் என்னங்க சார் தொடர்பு? 4க்கு முதல் தெரியும் சார். அது 4ஆம் இடத்துல இருந்து என்னங்க 8 5ஆம் இடம் வரும். அப்ப அங்க ஒரு பிரச்சனையை வந்து காட்டிடுதே, சகோதர உறவுகளுக்கு இடையில ஒரு பிரச்சனை கொடுத்துருதே. சரி, இதுக்கெல்லாம் தீர்வே இல்லையா சார்? இருக்கு சார். முதலில் இந்த செவ்வாய் சந்திரனோடு இணையும் போது இப்படி ஒரு பலனை கொடுப்பது இல்லை. இங்க செவ்வாய் தோஷத்தை கொண்டு வரேன். செவ்வாய் தோஷம் சொல்லப்பட்ட இடங்களில் ஒரு சில இடங்களை நம்ம இங்க டச் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல சந்திரனோட செவ்வாய் இருந்தாலும், சந்திரனோட இணைஞ்சிருந்தாலும், சந்திர அதியோகத்தில் செவ்வாய் இருந்தாலும், செவ்வாய்க்கு நேர் 7ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும், அந்த சந்திரன் பஞ்சமிதியை தாண்டி இருக்கக்கூடிய வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் இந்த செவ்வாயினுடைய பாதிப்பு இந்த அளவு இருக்காது என்பது உண்மை. அப்படியே திருப்பி போடுங்க, தசமி திதிக்கு மேல இருக்கக்கூடிய சந்திரன் தேய்பிறையில வச்சு செஞ்சிரும். செவ்வாய் கம்முன்னு இருந்தா கூட சந்திரன் ஊதி விட்டுருவார். சரிங்களா? இங்க ரெண்டாவது ஒரு விஷயமும் நம்ம சொல்லியாச்சு. சரி, சுக்கிரனோட அவர் இணைஞ்சிருக்கும் போது, அதுக்கு அடுத்த இடத்துல சுக்கிரனோட இணைஞ்சிருக்கும் போது அது ஒரு நல்ல யோகத்தை தரார், மிக அருமையான ஒரு யோகத்தை தரார். இந்த பார்வைக்கெல்லாம் நன்மை கிடையாது, அதே நேரத்துல தீமையும் தராது. அந்த செவ்வாயுடைய 4 7 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அந்த பார்வைக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி அமைப்பு தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குருவின் சுக்கிரனோட இணைஞ்சு குருவின் பார்வையில பார்க்கும்போது இது இன்னும் கூடுதலாக நல்ல பலனை செய்யும். நம்ம சொன்ன எல்லா நெகட்டிவ் விஷயமும் அப்படியே பாசிட்டிவா மாறும். தாய் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. வீடு மனை வாகனம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். மனைவிக்கு நமக்கும் கருத்து வேறுபாடு வராது, ஒத்து போயிடுவாங்க. ரெண்டாவது குழந்தை நம்ம மேல பாசமா இருக்கும், கூட்டு தொழில் நல்லா இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு பாண்டு இருக்கும். மனைவியோடைய குடும்பத்துக்கும் நமக்கு ஒரு நெருக்கமான உறவுகள் இருக்கும். இவ்வளவு விஷயமும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அட்லீஸ்ட் ஆவரேஜாவது இருக்கும் சார்.
எனவே செவ்வாயின் லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன பலன், அவரின் 4 7 8ஆம் பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வழக்கமாக நம்மளுடைய Online Astro Trichy TV தொடர்ச்சியாக பாருங்கள், நமக்கு ஆதரவு கொடுங்க. மிக விரைவில் நம்ம யூடியூப்ல வந்து லைவ் பண்ண போகிறோம். இன்னும் 2 நாள்லேயே அது நடக்கும். இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா ஒரே ஒரு கொஸ்டின் நீங்கள் இலவசமாக நம்மக்கிட்ட கேட்டு பயன்பெறலாம்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.